அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. அர் ரஹீம் என்பதும் அல்லாஹ்வின் மிக முக்கியமான திருநாமங்களில் ஒன்று. அர் ரஹ்மானைப் போலவே இதுவும் கருணையை குறிக்கிறது. ஆனால் சற்று வேறுபட்ட அர்த்தத்தில். அர் ரஹீம் என்பது மிகவும் கருணை மிக்கவன் அல்லது கிருபை செய்பவன் என்று பொருள்படும். அர் ரஹ்மான் பொதுவான கருணையை குறிக்கும் அதே வேளையில் அர் ரஹீம் குறிப்பாக விசுவாசிகளுக்கு அல்லாஹ் கொண்டிருக்கும் கருணையையும் கிருபையையும் சுட்டிக்காட்டுகிறது. அதாவது மறுமையில் அல்லாஹ் தனது விசுவாசிகளுக்கு அளவற்ற கருணை காட்டுவான் என்பதையும் அவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவான் என்பதையும் இந்த பெயர் உணர்த்துகிறது. இந்த இரண்டு பெயர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்னவென்றால், அர் ரஹ்மான் என்பது இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கும் பொதுவான கருணையை குறிக்கிறது. அதே சமயம் அர் ரஹீம் என்பது விசுவாசிகளுக்கு மறுமையில் அல்லாஹ் வழங்கும் பிரத்யேகமான கருணையையும் கிருபையையும் குறிக்கிறது. உதாரணமாக, சூரியன் உதிப்பது, மழை பொழிவது போன்றவை அர் ரஹ்மானின் வெளிப்பாடுகள். ஆனால் சொர்க்கம் என்பது அர் ரஹீமின் வெளிப்பாடாக கருதப்படுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், அர் ரஹீம் என்பது அல்லாஹ் விசுவாசிகளுக்கு மறுமையில் காட்டவிருக்கும் அளவற்ற கருணையையும் கிருபையையும் குறிக்கும். இது ஒரு சிறப்பு வாய்ந்த திருநாமம். இது விசுவாசிகளுக்கு ஒரு நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளிக்கிறது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு 100இல் ஒன்று போக 99 திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவில் கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள்.